வைல்டு கார்டு போட்டியாளர்களுக்கு சம்பளத்தை வாரி வழங்கும் பிக் பாஸ், யாருக்கு அதிகம்? ரொம்ப டல் அடித்து வரும் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தூக்கி நிறுத்த 6 வைல்டு கார்டு போட்டியாளர்களை உள்ளே அனுப்பினர். அதன்படி ரியா, ராணவ், ராயான், வர்ஷினி, மஞ்சரி, சிவகுமார் ஆகிய 6 பேர் ஒரே நாளில் என்ட்ரி கொடுத்தனர். வந்த வேகத்தில் போட்டியாளர்களுக்கு டாஸ்க் எல்லாம் கொடுத்து பட்டாசா என்ட்ரி கொடுத்த வைல்டு கார்டு போட்டியாளர்கள் போக போக புஷ்வானம் போல் புஷ்ஷுன்னு போய்விட்டனர். இதனால் மீண்டும் மந்த நிலைக்கு சென்றுள்ளது பிக் பாஸ் நிகழ்ச்சி. இந்த நிலையில் பிக் பாஸ் வீட்டுக்குள் வைல்டு கார்டு என்ட்ரியாக உள்ளே வந்துள்ள 6 போட்டியாளர்களுக்கு வழங்கப்படும் சம்பளம் குறித்த விவரம் கசிந்துள்ளது. அதன்படி வைல்டு கார்டு போட்டியாளர்களில் அதிக சம்பளம் வாங்குவது ராயான் தான். அவருக்கு ஒரு நாளைக்கு 15,000 சம்பளமாக வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக சிவகுமார், ராணவ் மற்றும் வர்ஷினி வெங்கட் ஆகியோருக்கு தலா 12,000 ரூபாய் சம்பளமாக ஒரு நாளைக்கு வழங்கப்படுகிறதாம். எஞ்சியுள்ள ரியா மற்றும் மஞ்சரி ஆகியோர் ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் சம்பளமாக வாங்கி வருவதாக கூறப்படுகிறது.